ரொம்ப நாளாக உங்கள் மனசில் இருக்க நியாயமான ஆசை நிறைவேறாமல் இருக்கா? ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டாமா வேணுமான்னு யோசிக்கிறீங்களா? நார்த் இந்தியா சேட்டு மக்களோட பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கிற wish box, every dreams comes true. முக்கோணம் போல உங்களின் வாழ்க்கையை உயர்த்தும் நான்கு விதமான ஆன்மீக அடையாளங்களுடன் கூடிய மரப்பெட்டியில் உங்களின் ரொம்ப நாளாக நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றும் அதிசய பெட்டி. காரிய சித்தி எந்திரத்தை இந்த பெட்டிக்குள்ளே வைக்கிறோம். நாலு பக்கமும் கண்ணாடிகள் இருக்கிறதுனால இதோட பிரதிபலிப்பு அதிகமாகும். நிறைய பேருக்கு பண பிரச்சனை இருக்கும். அதுக்காக மகாலட்சுமியின் வடிவமான கோமதி சக்கரத்தையும் குபேர சங்குன்னு சொல்கிற மதர் ஆஃப் கோமதிங்கிற குபேர சங்கையும், வீடு கட்டணும், நிலம் விற்கணும், இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். எல்லா பிரச்சனையும் போகிறதுக்காக குபேர லக்ஷ்மி நாணயங்கள் மூன்று. உங்களோட ரொம்ப நாளாக ஆசை என்னவோ அதையும் எழுதி இந்த பொட்டிக்குள்ளே வைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். இல்லை ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னு நினைக்கிறீங்களா? எஸ்ஆர் நோ போட்டு இந்த பொட்டிக்குள்ளேருந்து எடுக்கலாம். மிக முக்கியமான காஞ்சி சருகான பிறகும் உயிர் துடிப்பாட இருக்கும் சஞ்சீவி புல் மூலிகை. இதில் ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அது அப்படியே துடிக்க ஆரம்பிக்கும். அழிவில்லாத இந்த மூலிகையை பணப்பொட்டி, பீரோ, இந்த wish box மாதிரியான இடங்களில் வைப்பது ஒரு உயிரோட்டத்தை உருவாக்கும் என்பது நம்பிக்கை. மிக அபூர்வமான மூலிகை இது. ஒரு சிவப்பு கலர் துணியில முடிஞ்சு இந்த பொட்டியில வைங்க, உயிரோட்டமாக கண்டிப்பாக இருக்கும். நாங்கள் கொடுத்துட்டு இருக்க ஒவ்வொரு காம்போ செட்டுமே ஒவ்வொரு பூஜை அறையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய செட்டுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி அபூர்வமான பொருட்கள் நம்மளோட பூஜையின் பலன்களை அதிகரிக்கும். காரிய சித்தி பெட்டின்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இதில் இருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு இந்த செட்டு கூட கிடைச்சிடும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட ஆசையும் கண்டிப்பாக நிறைவேறும் என்று என் அப்பன் ஈசனை வேண்டுகிறேன்.